ரயில்வேயில் தமிழர்கள் தடமதிப்போம். உங்களுடன் Tamizha IAS Academy. RRB 2024 biology most expected question பார்க்க போறோம். உயிரியல் பாடத்திலிருந்து தேர்வுக்கு எதிர்பார்க்கக்கூடிய மிக முக்கியமான வினாக்களை பார்க்க போறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. அதோட ரொம்ப முக்கியமான ஒன்று, இன்னைக்கு RRB ALP CPT 1 answer key வந்து அபிஷியல் ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. நிறைய மாணவர்கள் பார்த்தீங்கன்னா பிடிஎஃப்லாம் டவுன்லோட் பண்ணி வாங்கியிருக்காங்க. இன்னும் 2-3 ஷிஃப்ட் கொஸ்டின் மட்டும் தான் கிடைக்காம இருக்கு தமிழில். அதனால உங்களுக்கு கிடைச்ச நீங்கள் எழுதின அந்த கொஸ்டினை வந்து தயவு செய்து வந்து சென்ட் பண்ணுங்க. ஏன்னா அடுத்து நம்ம மொத்தமாக பிடிஎஃப் ஃபைலாக டெலிகிராம் சேனல் அப்டேட் பண்ண போகிறோம். அது அனைத்து மாணவர்களுக்கும் பயன்படக்கூடியதாக இருக்கும். அடுத்து வரக்கூடிய தேர்வுகளுக்கு நல்லாவே யூஸ் பண்ணலாம். ஏன்னா இந்த பேட்டர்ன் எப்படி கொஸ்டின் கேட்குறாங்க அப்படிங்கிறதுக்காக. அப்போ உங்களுக்கும் நிறைய கொஸ்டின்ஸ் கிடைக்கும். ஓகேங்களா? நம்ம ஆல்ரெடி ஒரு 10-12 ஷிஃப்ட் கொஸ்டின் எடுத்துட்டு இன்னொரு 3 ஷிஃப்ட் கொஸ்டின் மட்டும் தான் வராமல் இருக்கு. அதனால உங்களுடைய கொஸ்டின் அண்ட் ஆன்சர் கீயும் சென்ட் பண்ணுங்க. நிறைய இது ஆன்சர் கீ மாறிந்தாலும் நம்ம வந்து கீ சேலஞ்ச் பண்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஓகேங்களா? வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. முதலாவதா பாருங்க, சைலம் சூழ் வாஸ்குலார் கற்றைக்கு எடுத்துக்காட்டு எது? சைலம் சூழ்ந்த வாஸ்குலார் கற்றைக்கு எடுத்துக்காட்டு எதுங்க? 4 ஆப்ஷன். பிரணிகள். பிரணிகள் என்பது டெடோஃபைட்டா வகை தாவரங்கள் வரக்கூடியது. அடுத்து குக்கர்பீட்டா, அடுத்து ட்ரோசீனா. சரியான ஆன்சர் ஆப்ஷன் சி ட்ரோசீனா தான் சரியானது. சைலம் சூழ் வாஸ்குலார் கற்றைகளுக்கு எடுத்துக்காட்டு தாவரம் ட்ரோசீனா. அடுத்து NADP. இந்த NADP என்பது விரிவாக்கம் என்னன்னா, அதாவது சுருக்கம் அந்த ADPலாம் கேட்பாங்க. ADP, ATP. ADPனா அடினோசின் டைனா 2, அடினோசின் டை பாஸ்பேட். ATPனா அடினோசின் ட்ரை 3, ட்ரை பாஸ்பேட். இதுதான் மைட்டோகாண்ட்ரியா உற்பத்தி செய்யக்கூடிய மூலக்கூறு எதுன்னா ATP தான். இது ADP என்பது டை, ATP try. அதே போல இந்த NADP அப்படின்னா என்னன்னா நிக்கோட்டினமைடு அடினைன் டை நியூக்ளியோடைடு. புரியுதுங்களா? நிக்கோட்டினமைடு அடினைன் டை நியூக்ளியோடைடு பாஸ்பேட். ஓகேங்களா? NADP. இப்போ NADP என்பது விரிவாக்கம் என்னது? Nicotinamide adenine di nucleotide phosphate. மொத்தம் 4 எழுத்துக்கள் சுருக்கக்கூடியது வந்து பார்த்தீங்கன்னா science, physics, chemistry, computer awareness R தொடர்ந்து இது போல அப்ரிவேஷன்ஸ் கேட்பாங்க, பார்த்துக்கணும். அடுத்து மைட்டோகாண்ட்ரியாவை முதன் முதலில் 1857ஆம் ஆண்டு வரி தசை செல்களில் கண்டறிந்தவர் யாருன்னு கேட்கிறாங்க. மைட்டோகாண்ட்ரியா தான் செல்லுக்கு தேவையான சக்தியை, ஆற்றலை ஒரு சுவாச மையமாக செயல்படக்கூடியது, ஆற்றல் நிலையம் என்று அழைக்கப்படக்கூடியது மைட்டோகாண்ட்ரியா. இது 1857 முதன் முதலாக வரி தசை செல்களை யார் கண்டுபிடிக்கிறான்னா சரியான ஆன்சர் ஆப்ஷன் சி கோலிக்கர். அது கோலிக்கர் தான் சரியான ஆன்சர். மைட்டோகாண்ட்ரியா உற்பத்தி செய்யப்படுறது ATP. செல்லின் ஆற்றல் நிலையம் மைட்டோகாண்ட்ரியானா ஆற்றல் நாணயம் ATP. இந்த மெல்வின் கால்வின் பார்த்தீங்கன்னா அவர் இருள்வினையை கண்டறிந்தவர் யாரு பார்த்தீங்கன்னா இருள்வினை கண்டறிந்தவர் ஒளிவினை மெல்வின் கால்வின். இந்த CNR அதாவது ஒளிச்சேர்க்கை நிகழ்வு, ஒளிச்சேர்க்கை நிகழ்வை கண்டறிந்தவர், பாரத விருது பெற்றவர் CNR Rao. திசு தொகுப்புகளை மூன்றாக வகைப்படுத்தியது யாருன்னா சாக்ஸ். ஓகேங்களா? இப்போ மைட்டோகாண்ட்ரியாவை முதன் முதலில் 887 வரித்தசை செல் கண்டுபிடிச்சாரு கோலிக்கன். அடுத்து பின்வரும் வாக்கியங்களை கவனி, மைட்டோகாண்ட்ரியாவின் பணி. அதாவது பின்வரும் வாக்கியங்களை கவனி, கூற்றுகளை கவனி கேட்பாங்க. வாக்கியம் 1, வாக்கியம் 2. வாக்கியம் 1 பாருங்க, மைட்டோகாண்ட்ரியா என்ன வேலை செய்யுதுன்னு 2 வாக்கியம் கொடுத்துருக்காங்க. செல்லினுடைய வளர்ச்சிதை மாற்ற செயலில் பங்கு வகிக்கிறது மைட்டோகாண்ட்ரியா அப்படி கொடுத்துருக்காங்க. இது சரியான ஸ்டேட்மெண்ட் தான். அடுத்து செல்களுடைய கால்சியம் அயனிகளின் சமநிலையை பாதுகாக்கிறது, இதுவும் சரிதான். அப்ப மைட்டோகாண்ட்ரியா என்ன வேலை செய்யுது? செல்லுக்கு ஆற்றலை வழங்குகிறது, வளர்ச்சிதை மாற்ற செயலில் பங்கு பெறுகிறது, கால்சியம் அயனுடைய சமநிலையை பாதுகாக்குது. அப்ப கொடுக்கப்பட்ட 2 கூற்றுகளுமே சரியானது. ஆப்ஷன் சி 1 மற்றும் 2 சரியானது. அடுத்து காற்று மற்றும் காற்றில்லா சுவாசம், இந்த இரண்டுக்கும் பொதுவான நிகழ்ச்சி எதுன்னு கேட்கிறாங்க. பொதுவாக காற்று சுவாசம் 4 படிநிலை நடக்குது. கிளைக்காலிசிஸ், கிரெப்ஸ் சுழற்சி, எலக்ட்ரானை கடத்தும் சங்கிலி அமைப்பு, TCA, tricarboxylic acid, இந்த ட்ரைகார்பாக்சிலிக் அமில சுழற்சின்னு சொல்லுவாங்க. இந்த 4 நிகழ்வுகளுமே பார்த்தீங்கன்னா காற்று சுவாசம் 4 படிநிலைகள். காற்றில்லா சுவாசம் வேற. ஆனால் இந்த காற்று சுவாசத்திலையும் இது நடக்கும், காற்றில்லா சுவாசம் நடக்கும். அந்த ரெண்டுக்குமே பொதுவான நிகழ்ச்சி எதுனா கிளைக்காலிசிஸ். இந்த கிளைக்காலிசிஸ் எங்க நடக்கும் அப்படின்னா கிளைக்காலிசிஸ் நடைபெறக்கூடிய இடம் எதுனா சைட்டோபிளாசம். கிளைக்காலிசிஸ் நடைபெறக்கூடிய இடம் எது? சைட்டோபிளாசம். இந்த கிளைக்காலிசிஸ், காற்று சுவாசம் மற்றும் காற்றில்லா சுவாசம், இந்த இரண்டுக்கும் பொதுவான நிகழ்வு கிளைக்காலிசிஸ். இந்த கிரெப்ஸ் சுழற்சி எங்க நடைபெறுகிறது? மைட்டோகாண்ட்ரியா. கிரெப்ஸ் சுழற்சி நடைபெறும் இடம் மைட்டோகாண்ட்ரியா. அடுத்து சுவாச ஈவு. இந்த சுவாச ஈவு C is equal to dash. அப்ப சுவாச ஈவு அப்படின்னா வெளியிடக்கூடிய கார்பன் டை ஆக்சைடு அளவுக்கும் எடுத்துக்கொள்ளக்கூடிய ஆக்சிஜன் அளவுக்கு உள்ள விகிதம் தான் சுவாச ஈவு. அப்ப வெளியிடப்படக்கூடிய கார்பன் டை ஆக்சைடு அளவு, எடுத்துக்கொள்ளக்கூடிய ஆக்சிஜன் அளவு, இந்த இரண்டுக்கும் இடையுள்ள விகிதம் என்னது? சுவாச ஈவு. அப்ப சுவாச ஈவு என்னது? எவ்வளவு கார்பன் டை ஆக்சைடு வெளியிடுறோமோ, எவ்வளவு ஆக்சிஜன் எடுத்துக்கொள்றோமோ, இந்த இரண்டுக்கு இடையே விகிதம் தான் சுவாச ஈவு. அப்ப இதை கரெக்டா பார்த்துக்கணும். அடுத்து அட்டையின் உமிழ்நீர் சுரப்பிகளில் உள்ள ரத்தம் உறைவதை தடுக்கும் பொருள். பாத்தீங்கன்னா இந்த மலைப்பிரதேசங்கள் அட்டை கடிச்சா அது கடிச்சதே தெரியாது, அந்த ரத்தத்துல வந்து உறிஞ்சிக்கிட்டே இருக்கு. ஏன்னா அது ரத்தம் உறைவை தடை செய்கிறது. அப்ப அட்டையினுடைய உடல்ல அந்த உமிழ்நீர் சுரப்பில ரத்த முறை தடை செய்ய ஒரு பொருள் இருக்கு. ஓகேங்களா? அப்ப ரத்த முறை தடை செய்ய பொருள் அட்டையோட உமிழ்நீர் சுரப்பி இருக்கு. அந்த பொருளுக்கு என்ன பேருன்னா ஹிருடின். இந்த ஹிருடின்கிற நொதி தான் என்ன பண்ணுதுன்னா ரத்த முறைவை தடை செய்கிறது. இதுக்கு இன்னொரு பேரு எதிர் உறைவி. அப்ப அட்டையின் உமிழ்நீர் சுரப்பிலுக்கு சுரக்கக்கூடிய அந்த நொதிக்கு என்ன பேரு? கிருடின் அல்லது எதிர் உறைவி. அப்ப ஆப்ஷன் அது பிசி சரி. ஓகேங்களா? அடுத்து முயலின் சுவாசம் டேஸ் மூலமாக நடைபெறும். ஓகேங்களா? தோல், வாய்க்குழி, ஓரிணை நுரையீரல்கள் எதுவும் இல்லை. அப்ப மனிதர்களுக்கு எப்படி சுவாசம் நடக்குது? நுரையீரல் மூலமாக தான். அதே போல முயலுக்கு சுவாசம் ஓரிணை நுரையீரல்கள் மூலமாக நடைபெறுகிறது. அடுத்து ரத்த சிவப்பணுக்களின் மறுபெயர் என்ன? ரத்த சிவப்பணுக்களோட மறுபெயர் என்னன்னா எரித்ரோசைட். ரத்த சிவப்பணுனாலும் எரித்ரோசைட்னாலும் ஒண்ணுதான். அப்ப லீகோசைட் என்னது? வெள்ளை அணுக்கள் WBC. எரித்ரோசைட்னா RBC. Leucocyte என்னது? வெள்ளை அணுக்கள். திராம்போசைட் அப்படின்னா ரத்த தட்டை அணுக்கள் அல்லது ரத்த தட்டுக்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. தட்டை அணுக்கள் அது ரத்த தட்டுக்கள். புரியுது? சிவப்பணுனா எரித்ரோசைட், வெள்ளை அணுக்கள் லியூகோசைட், ரத்த தட்டுக்கள்னா திராம்போசைட். அப்ப இந்த பைப்ரினோஜன் என்னன்னா இது வந்து பிளாஸ்மா புறத்துல இருக்கக்கூடிய ரத்த முறைதல்ல முக்கிய பங்கு வகிக்கக்கூடியது. ரத்த முறைதலில் முக்கிய பங்கு வகிக்கக்கூடிய பிளாஸ்மா புரதம் எதுன்னு கேட்டானா அது பைப்ரினோஜன் தான். இதே ரத்த முறையில முக்கிய பங்கு வகிக்கக்கூடிய ரத்த செல் கேட்டானா திராம்போசைட். நோய் தடைக்காப்பு மண்டலம், நோய் எதிர்ப்பு சக்தி வழங்கக்கூடியது வெள்ளை அணுக்கள். ரத்த சிவப்பு நம்ம காரணம் ரத்த சிவப்புல இருக்கக்கூடிய ஹீமோகுளோபின்கிற சுவாச நிரம்பி, அதுதான் ஆக்சிஜனை கடத்தக்கூடியது ஹெச்பி. ஓகேங்களா? அப்ப ரத்த உறைதல ரெண்டு செய்யுது. ரத்த முறையில செய்யக்கூடிய ரத்த அணு கேட்டானா ரத்த தட்டுக்கள், பிளாஸ்மா புரோட்டீன் கேட்டானா பைப்ரினோஜன். ஓகே, ஏன்னா ரத்தத்தை வந்து ரெண்டா பிரிச்சுடுறாங்க. ரத்தம் என்பது ஒரு திரவ நிலையில் ஒரு இணைப்பு திசு. இதுல வந்து பாத்தீங்கன்னா 55% என்னதான் இருக்குன்னா பிளாஸ்மா தான் இருக்கு. 55% பிளாஸ்மா தான் இருக்கு. இந்த 45% தான் ரத்த அணுக்கள் இருக்கு. ரத்த அணுக்கள் என்னது? அதான் RBC, WBC, ரத்த தட்டுக்கள். ஓகேங்களா? பிளாஸ்மா தான் 55% இருக்கு. இந்த பிளாஸ்மா புரதத்திலும் மூன்று வகையான பகுதி பொருள் இருக்கு. ஆல்புமின், குளோபுலின், பைப்ரினோஜன். ஓகேங்களா? இங்க இதுலயும் மூன்று இருக்கு, RBC, WBC, தட்டுக்கள். ஓகே, அடுத்து ரத்த சிவப்பணுக்கள் அழியக்கூடிய இடம். ரத்த சிவப்பு அழியக்கூடிய இடம் எதுங்க கேட்கிறேன். அப்ப ரத்த சிவப்பு எங்க உருவாகுது? எலும்பு மச்சை. எலும்பு மச்சை என்று சொல்லக்கூடிய போன் மேரோ. எலும்பு மச்சை என்று சொல்லக்கூடிய போன் மேரோ ரத்த சிவப்பு உருவாகுது. வெள்ளையணுக்கள் எங்க உருவாகுது? எலும்பு மச்சையிலும் உருவாகும், நிணநீர் முடிச்சுகளிலும் உருவாகும் வெள்ளையணுக்கள். இப்ப தட்டுக்கள் எலும்பு மச்சையோட பெரிய அந்த சிவப்பு எலும்பு மச்சைன்னு சொல்லக்கூடிய அந்த பெரிய பெரிய செல் அழிவை உருவாக்குற தட்டுக்கள். இப்ப எலும்பு மச்சை என்பது ரத்த அணுக்கள் உருவாக்கக்கூடிய இடமாக இருக்கிறது. அப்ப ரத்த சிவப்பு அழியக்கூடிய இடம் எது பாத்தீங்கன்னா இந்த மண்ணீரல், கல்லீரல். இந்த மண்ணீரல் அப்படின்னு என்னன்னா பாத்தீங்கன்னா சுவரொட்டி அப்படின்னு சொல்றோம், அதுதான் மண்ணீரல். ஓகேங்களா? அப்ப அந்த மண்ணீரல் சாப்பிடுவதன் மூலமாக ரத்தத்துல சிவப்பணுக்கள் ஹீமோகுளோபின் அளவு அதிகரிக்குது அப்படின்னு சொல்றோம். அப்ப மண்ணீரல், கல்லீரல் இது ரத்த சிவப்பணுக்கள் அழியக்கூடிய இடமாகும். ரத்த சிவப்பு உருவாகக்கூடிய இடம் எலும்பு மச்சை என்று சொல்லக்கூடிய போன் மேரோ.
அடுத்து லீகோசைட்டுகளிலேயே மிகப்பெரியவை. லீகோசைட்டுகள்னா ஒயிட் பிளட் கார்பசல்ஸ், அதாவது ரத்த வெள்ளை அணுக்கள்ல மிகப்பெரியவை எதுன்னு கேட்குறாங்க. மொத்தம் ரத்த வெள்ளை அணுக்கள் 5 வகைப்படும். ஒன்று ஈசினோபில், நியூட்ரோஃபில், இன்னொன்று இருக்கு பேசோபில், அடுத்து மோனோசைட், லிம்போசைட். அப்ப ரத்த வெள்ளை அணுக்கள் 5 வகை இருக்கு: eosinophil, basophil, neutrophil, monocyte, lymphocyte. அப்ப ரத்த வெள்ளை அணுக்கள் 5 வகை இருந்தாலும் அதுல மிகப்பெரியவை எது பார்த்தீங்கன்னா இந்த மோனோசைட்டு தான் சரியானது. மோனோசைட்டு தான் சரியானது. அடுத்து ரத்த தட்டுக்களுடைய வாழ்நாள் காலம். ரத்த உறைதல் முக்கிய பங்கு வகிக்கக்கூடிய ரத்த செல்லான ரத்த தட்டுக்கள் திராம்போசைட்டோட வாழ்நாள் காலம் எவ்வளவு அப்படின்னா 8 முதல் 10 நாட்கள். அப்ப ரத்த சிவப்பணுக்கு வாழ்நாள் காலம் எவ்வளவு? 100 முதல் 120 நாட்கள். WBCக்கு 3 முதல் 4 வாரங்கள் வாழ்நாள் காலமாக இருக்கிறது. ஒரு கன மில்லிமீட்டர் ரத்தத்துல பார்த்தீங்கன்னா 5 மில்லியன் ரத்த சிவப்பணுக்கள் இருக்கு. வெள்ளை அணுக்கள் வந்து பார்த்தீங்கன்னா கம்மியாக தான் இருக்கு. ஆனால் தட்டுக்கள் வந்து பார்த்தீங்கன்னா 2 லட்சத்துக்கு மேல தட்டுகள் காணப்படுகிறது. அடுத்து ரத்த வெள்ளையணுக்களோட எண்ணிக்கை குறைந்தால், ரத்த வெள்ளையணுக்கள் எண்ணிக்கை குறைவது என்ன நோய் அப்படின்னு கேட்கிறாங்க. ரத்த வெள்ளை எண்ணிக்கை குறைவது அதுக்கு பேரு லீகோபீனியா. அப்ப சிவப்பணு எண்ணிக்கை குறைந்தால் அதுக்கு என்ன பேரு? அனிமியா என்று சொல்லக்கூடிய ரத்த சோகையினை அவருடைய உடலுடைய தோலானது வெளியில நிறத்தில் காணப்படும். அதுதான் அனிமியா என்ற ரத்த சோகை நோயின் அறிகுறி. அப்ப ரத்த சிவப்பணு எண்ணிக்கையில குறைஞ்சா அனிமியா, ரத்த சிவப்பணு எண்ணிக்கையில அதிகரிச்சா பாலிசைத்தீமியா. என்னது? பாலிசைத்தீமியா. ரத்த சிவப்பு எண்ணிக்கை குறைவதற்கு அனிமியா என்று பெயர், அதிகரிப்பதற்கு பாலிசைத்தீமியா என்று பெயர். அதே போல ரத்த வெள்ளையன் எண்ணிக்கை குறைவதற்கு லியூகோபீனியா, ரத்த வெள்ளையன் எண்ணிக்கை அதிகரிப்பதற்கு பேரு லீகோசைட்டோசிஸ். ஓகே, அடுத்து இடது ஆரிக்கிலுக்கும் இடது வென்ட்ரிக்கிலுக்கும் இடையே உள்ள வாழ்வு. அதாவது மனித இதயத்தை வந்து 4 அறைகள் இருக்கு. மேலறை ரெண்டும் ஆரிக்கில்கள் என்றும் கீழே ரெண்டும் வென்ட்ரிக்கிள் என்றும் அழைக்கப்படுகிறது. ஆரிக்கில்கள் ரத்தத்தை பெறக்கூடிய உறுப்புகள், இந்த வென்ட்ரிக்கில்கள் தான் உடல் முழு ரத்தத்தை செலுத்தக்கூடிய உறுப்புகள். அப்ப இந்த இடது ஆரிக்கிலுக்கும் இடது வென்ட்ரிக்கிலுக்கும் இடையே உள்ள வாழ்வு இருக்கு. அந்த வாழ்வு என்னன்னு பார்த்தீங்கன்னா என்ன வாழ்வுனா ஈரிதழ் வாழ்வு அல்லது மிற்றல் வாழ்வு என்று பெயர். அப்ப இடது ஆரிக்கிலுக்கும் இடது வென்ட்ரிக்கிலுக்கும் என்ன வாழ்வு இருக்கு? ஈரிதழ் வாழ்வு ஈ. அதுக்கு இன்னொரு பேர் மிற்றல் வாழ்வு. ஆப்ஷன் பி மற்றும் சி சரி. அப்ப மூவிதழ் வாழ்வு எங்க இருக்கு? வலது ஆரிக்கிலுக்கும் வலது வென்ட்ரிக்கிலுக்கும் இடையே காணப்படும் வாழ்வு தான் மூவிதழ் வாழ்வு. அப்ப இடது ஆரிக்கிலுக்கும் இடது வென்ட்ரிக்கிலும் இடையே என்ன இருக்கு? ஈரிதழ் வாழ்வு. அதுக்கு இன்னொரு பேர் தான் மிற்றல் வாழ்வு. ஓகே, அடுத்து திறந்த வகை ரத்த ஓட்டம் காணப்படக்கூடியதுல பொருந்தாது எதுன்னு கேட்கிறாங்க. அப்ப திறந்த வகை ரத்த ஓட்டம் எதுல? கணுக்காலிகள் திறந்த வகை ரத்த ஓட்டம், மெல் உடலைகள் திறந்த வகை ரத்த ஓட்டம், அசிட்டியன், இது மூணுலுமே பாத்தீங்கன்னா திறந்த வகை ரத்த ஓட்டம். அப்ப அதுல பொருந்தாத முதுகெலும்பியில பாத்தீங்கன்னா மூடிய வகை ரத்த ஓட்டம், மூடிய வகை ரத்த ஓட்டம் முதுகெலும்பிகள்ல. ஓகேங்களா? இப்ப திறந்த வகை ரத்த ஓட்டம் கணுக்காலி, மெல்லுடலி, அசிடியன்.
அடுத்து இளஞ்சிவப்பு நிறத்தை உடைய வழங்கும் குழாயில் எதுங்க? இளஞ்சிவப்பு நிறத்தை வழங்கும் குழாயில் இருக்கிறாங்க. எதுனா தமனி. மொத்தம் ரத்த குழாயில் நம்ம தமனி, சிரை, தந்துயிகள் சொல்றோம். இந்த தமனி இளஞ்சிவப்பு நிறத்தை உடையது. உடல் முழு ரத்தத்தை செலுத்தக்கூடிய, உடல் முழு ரத்தத்தை எடுத்து செல்லக்கூடிய பணியை செய்யும் தமனிகள். உடல் முழு ரத்தத்தை இதயத்தை கொண்டு வருபவை சிரைகள். ஓகேங்களா? ரத்த நுண் நாளங்கள தந்துயிகள். ஓகே, அடுத்து இதயத்தின் பேஸ் மேக்கராக செயல்படுவது எதுன்னு பார்த்தீங்கன்னா சரியான ஆன்சர் SA கணு அல்லது சைனோ ஏட்ரியல் கணு. அப்ப ஆப்ஷன் டி ஏ மற்றும் சி சரி. இதயத்தின் பேஸ் மேக்கர், இதயத்தின் இதயம், இதயத்தின் இதயம் என்று அழைக்கப்படக்கூடிய எதுங்கன்னா SA கணு. இதுதான் இதயத்திலிருந்து மின் தூண்டல்களை கடத்தக்கூடிய மிக முக்கியமான உன்னதமான பணியை செய்யக்கூடியதால இந்த SA கணுவுக்கு என்ன சொல்றாங்க? இதயத்தின் பேஸ் மேக்கர் என்றும் இதயத்தின் இதயம் என்றும் அழைக்கப்படுகிறது. அடுத்து பின்வரும் கூற்றுகளை கவனி. கூற்று 1, கூற்று 2 பாருங்க. அந்த இதய துடிப்பு ஒரு நிமிடத்திற்கு சராசரியாக 72 முறை இதய துடிப்பு, உங்களுக்கு குறையவும் கூடாது, ரொம்ப கூடுதலாகவும் இருக்கக்கூடாது. ஒரு நிமிடத்துக்கு 72 முறை துடிக்கக்கூடிய அந்த இதயமானது சவுண்ட் என்னது? லப் டப். அந்த இதய துடிப்பை கண்டறியும் கருவி ஸ்டெதஸ்கோப். இதய செயல்பாட்டு கோளாறுகளை கண்டறியக்கூடியது ECG, electro cardiogram. மூளை செயல்பாட்டு கோளாறு EEG. ஓகேங்களா? அப்ப லப் டப் சவுண்ட் எப்படி வருது, எதன் மூலமாக இந்த லப் டப் சவுண்ட் வருதுன்னா லப்புக்கு ஒரு விதமான நிகழ்ச்சி, டப்புக்கு ஒரு நிகழ்ச்சி பார்க்கலாம். இந்த வென்ட்ரிகுலார் சிஸ்டோலுடைய ஆரம்ப நிலையில மூவிதழ் மற்றும் ஈரிதழ் வால்வுகள் மூடுனா உருவாகக்கூடிய சவுண்டு தான் லப்புன்னு சொல்றாங்க. சிஸ்டோல் இதயத்தின் அறைகள் சுருங்கும் நிலைக்கு பேர் தான் சிஸ்டோல். விரிவடைஞ்சா அது டயஸ்டோல். ஓகேங்களா? இதயம் என்பது சுருங்கி விரிவடையக்கூடிய இதய தசைகள், கார்டியாக் தசைகள் என்று சொல்லக்கூடிய ஒரு சிறப்பு வாய்ந்த தசைகளானது. அப்ப வென்ட்ரிகுலார் சிஸ்டோல் இந்த நிகழ்வுல ஆரம்பத்துல மூவிதழ் வாழ்வு ஈரிதழ் வாழ்வு மூடிச்சுன்னா லப் சவுண்டு உருவாகும். இது சரிதான். அதே போல வென்ட்ரிகுலர் சிஸ்டோட முடிவுல அரைச்சந்திர வாழ்வுகள் மூடிச்சுன்னா என்ன உருவாகும்? டப் சவுண்டு உருவாகும். இதுவும் சரிதான். அப்ப வென்ட்ரிகுலர் சிஸ்டோல் தான். அதுல ஆரம்பத்துல ஈரிதழ் வாழ்வு மூவிதழ் வாழ்வு மூணுனா லப்பு, வென்ட்ரிகுலர் சிஸ்டோல் முடிவுல அரைச்சந்திர வாழ்வு மூணுனா டப்பு. அப்ப ரெண்டுமே சரிதான். அடுத்து வென்ட்ரிகுலர் டயஸ்டோல் நடைபெறும் காலம். பொதுவாக ஒரு இதய துடிப்பு, ஒரு கார்டியாக் சைக்கிள் நடைபெறுவதற்கு எவ்வளவு நேரம் ஆகுதுன்னா 0.8 வினாடி. ஒரு இதய துடிப்பு நிகழ்வுகிற மொத்த கால அளவு 0.8 செகண்ட், 0.8 செகண்ட், 0.8 வினாடி. மொத்தம் 3 நிகழ்வு நடக்குது. ஒன்று ஆரிகுலார் சிஸ்டோல், ஆரிகுலார் சிஸ்டோல். அடுத்து வென்ட்ரிகுலார் சிஸ்டோல், Auricular systole, ventricular systole. Systole என்று சொன்னால் இதயத்தில் சுருங்கும் நிலைக்கு பேர் சிஸ்டோல், விரிவு நிலைக்கு பேர் என்னது? டயஸ்டோல். இப்ப வென்ட்ரிகுலார் டயஸ்டோலுக்கு எவ்வளவு நேரம் ஆகுது? 0.4 வினாடி. ஆரிகுலார் சிஸ்டோலுக்கு 0.1 செகண்டு, வென்ட்ரிகுலார் சிஸ்டோல் 0.3 செகண்ட். அப்ப மொத்தம் 0.8 செகண்ட். ஒரு இதய துடிப்பு நிகழ்வதற்கு மொத்த காலம் 0.8 செகண்டு. மொத்தம் 3 நிகழ்வுகள். ஒன்று auricular systole 0.1 second, ventricular systole 0.3 second, ventricular diastole 0.4 second. அடுத்து ஏ ரத்த வகை உடையோர் எந்த ரத்த வகையை பெறலாம்? புரியுதுங்களா? அப்ப எந்த ரத்த வகை அனைவருக்கும் வழங்கலாம் அப்படின்னா universal donor. Universal donor, universal donor எது? ஓ. யூனிவர்சல் ரெசிபியன் அப்படின்னா யாருன்னா ஏபி. அதாவது அனைத்து வகை ரத்த பிரிவுக்கும் ரத்தத்தை வழங்கக்கூடிய ரத்த வகை எதுனா ஓ தான். அனைத்து வகை ரத்த வகையிடமிருந்து ரத்தத்தை பெறக்கூடிய ரத்த வகை ஏபி. இப்போ universal donor O, universal recipient AB. இது ஏ ரத்த வகையோட எந்த ரத்த வகையை பெறலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏ மற்றும் ஓ பெறலாம். பி ரத்த பி மற்றும் ஓவை பெறலாம். ஏபி ரத்த வகையுடையவர் வந்து ஏபி ஏபி ஓவை பெறலாம். புரியுதுங்களா? ஏன்னா அனைத்து ரத்த வகையும் பெறுபவர் ஏபி, அனைத்து ரத்த வகையும் கொடுப்பவர் ஓ. அடுத்து 1902ஆம் ஆண்டு ஏபி ரத்த வகையை கண்டறிந்தவர் யாரு? பொதுவாக ரத்த வகைகளை கண்டறிந்தவர் யாருன்னு கேட்டாங்கன்னா யாரு? கார்ல் லேண்ட்ஸ்டைனர் தான். இவங்க என்ன கேட்குறாங்க? ஏபி ரத்த வகை அது ரெண்டாம் ஆண்டு கண்டுபிடிச்சது யாருன்னு கேட்குறேன்னா டிகாஸ்டிலோ ஸ்டைனி. டிகாஸ்டிலோ மற்றும் ஸ்டைனி இவங்க ரெண்டு பேர் தான் ஏபி ரத்த வகையை 1902ஆம் ஆண்டு கண்டுபிடிச்சிருக்காங்க. பொதுவாக ரத்த வகையில் கண்டுபிடிச்சாங்கன்னா கார்ல் லேண்ட்ஸ்டைனர். பொதுவாக ஆரம்பத்தில் ஏ ஓ பி, அதுக்கப்புறம் ஏபி வந்தது புதுசாக. ஏபியை தனியாக கேட்கும்போது இப்போ இவர் சொல்றோம். பொதுவாக ரத்த வகை கேட்டால் கார்ல் லேண்ட்ஸ்டைனர். இவர் வேற என்ன கண்டுபிடிச்சா பார்த்தீங்கன்னா ஆர்ஹெச் காரணி. கார்ல் லேண்ட்ஸ்டைனரோ வியனரோ ரெண்டு பேரும் சேர்ந்து கண்டுபிடிச்சு ஆர்ஹெச் காரணி. ரீசஸ் என்ன குரங்குகளோட ரத்தத்திலிருந்து கண்டுபிடிச்சாங்க ஆர்ஹெச் காரணி. அடுத்து கண்ணின் விழித்திரையிலும் நாசித்துளையில் இருக்கக்கூடிய ஆல் பாக்டீரி எபிதிலியத்திலும் காணப்படும் நியூரான்கள். நியூரான் என்று சொன்னால் நரம்பு செல். மனித உடல் செல் மிக நீளமான செல் நரம்பு செல். மிக பெரிய செல் கேட்டானா அது கருமுட்டை. ஓகேங்களா? அப்ப ஆல் பாக்டீரியா எபிதிலியத்திலும் கண்ணின் விழித்திரையிலும் காணப்படும் செல்கள், கண்ணின் விழித்திரையில காணப்படும் கூம்பு செல், குச்சி செல்கள் காணப்படும். பொதுவாக உணர்வு உறுப்புகளில் காணப்படும் நீரான் அல்லது நரம்பு செல் இருமுனை நீரான். இருமுனை நீரான் தான் சரி. அப்ப ஒரு முனை நீரான் எங்க காணப்படும்? கருவின் நரம்பு திசுக்கள்ல, கருவின் நரம்பு திசுக்கள்ல காணப்படும் நீரான் ஒரு முனை நீரான். கண்ணோட விழித்திரை, நாசித்துளையுடைய ஆல் பாக்டீரியா எபிதிலியம் அல்லது உணர்வு உறுப்புகள் காணப்படும் நீரான் இருமுனை. அப்ப இந்த பலமுனை எங்க காணப்படும்? பெருமூளையினுடைய புறணை பகுதி, பெருமூளையினுடைய புறணை பகுதியில பலமுனை நீரான் காணப்படும். ஓகே, அடுத்து நரம்பு செல்லுடைய செல் உடலம் என்ன கேட்கிறாங்க. நரம்பு செல்லுடைய என்ன பண்ணா சைட்டான் என்றும் பெரிகேரியோன் என்றும் அழைக்கப்படுகிறது. அப்ப ஏசி சரி. அப்ப நரம்பு செல் உடலத்துக்கு என்ன பண்ண சைட்டான். அந்த நரம்பு செல் உடலத்தை சுற்றி கிளைத்த குட்டை இலைகள் காணப்படும். அந்த குட்டை இலைகளுக்கு பேர் தான் டெண்டிரான், டெண்டிரைடு. அந்த குட்டை இலைகளான் டெண்டிரான் தான் மின் தூண்டல் கடத்தக்கூடிய பணியை செய்யக்கூடியது. கீழே ஒரு நீளமான ஒரு இலை போகும், அது வந்து ஆக்சான். ஓகேங்களா? சைட்டான், டெண்டிரான், ஆக்சான். அடுத்து மென்மையான சிலந்தி வலை போன்ற அதிர்வு தாங்கியாக செயல்படும் மூளை உறை. பொதுவாக மூளை உரையாக இருந்தாலும் தண்டுவட உரையாக இருந்தாலும் மூன்று உரைகள்: Dura mater, arachnoid mater, pia mater. Dura mater வந்து இரண்டு அடுக்கு உறை, வெளிப்புற உறை. அரக்னாய்டு உறை நடு அடுக்கு, பையா மேட்டர் உள் மெல்லிய உள் உறை பையா. என்ன கேட்கிறாங்க? மென்மையான சிலந்தி வலை போன்ற அதிர்வு தாங்கியாக சொல்லும்போதுன்னா அரக்னாய்டு மேட்டர், மெல்லிய உள்புற உறை பையா, வெளிப்புற தடித்த உறை டியூரா. பெரிட்டோனியம் சிறுநீரகத்தை சுட்டி காணும் உறை பெரிட்டோனியம். அடுத்து உடல் சமநிலை தசைகளின் தன்னிச்சையான செயலில் கட்டுப்படுத்துவது எதுனா சிறுமூளைதான். உடல் இயக்க சமநிலை, நடத்தல், ஓடுதல் போன்ற பணிகளை ஒழுங்குபடுத்துவது எது? சிறுமூளை தான். தலாமஸ் என்ன வேலை செய்யுது? இயக்க உணர்வு அலைகளை கட்டுப்படுத்தக்கூடிய மூளையின் பகுதி தலாமஸ். பெருமூளை படை நினைவாற்றல், கற்பனை திறன், காரண காரியம் ஆய்ந்தறிவது, படைப்பாற்றல், இதெல்லாம் பெருமூளை. மூளை மூணு பங்கு இருக்கா, ரெண்டு பங்கு என்ன? அது பெருமூளை தான். முகுளம் என்ன செய்யுது? அன்னிச்சை செயலுடைய மையம், அன்னிச்சை செயல்களை கட்டுப்படுத்துவது. அன்னிச்சை செயலை கட்டுப்படுத்துவது முகுளம். இதய துடிப்பு சுவாச வேகத்தை கட்டுப்படுத்துது, இதய துடிப்புடைய வேகத்தை கட்டுப்படுத்துது, ரத்தம் இதய சுருங்கி விரியக்கூடிய வேகத்தை கட்டுப்படுத்துது, கண் பாவையை கட்டுப்படுத்துது. அப்ப இதெல்லாம் அன்னிச்சை மையம் முகுளம், மெடுலா ஆப்லங்குலேட்டா. ஓகே. அப்ப உடல் சமநிலை, தசைகள் தன்னிச்சையான செயல்கள், நடத்தல், ஓடுதல் போன்ற உடல் இயக்கத்தை ஒழுங்குபடுத்துவது சிறுமூளை. அடுத்து நரம்பு மண்டலத்துக்கும் நாளமில்லா சுரப்பி மண்டலத்துக்கும் இடையே முக்கியமான இணைப்பு, நர்வஸ் சிஸ்டத்துக்கும் எண்டோகிரைன் சிஸ்டத்துக்கு இடையில முக்கியமான இணைப்பு எதுனா ஹைபோதலாமஸ் தான். ஹைபோதலாமஸ் ரொம்ப ஒரு முக்கியமான மூளையினோட பகுதி. மனித உடலுடைய மனவெழுச்சி பிரதிபலிக்கிறது, எமோஷனல் ரெஸ்பான்ஸை கண்ட்ரோல் பண்றது ஹைபோதலாமஸ். பயப்படுறது, கோவப்படுறது, உடல் வெப்பநிலையை ஒழுங்குபடுத்துறது, பால் உணர்வை ஒழுங்குபடுத்துறது, இதெல்லாம் என்னன்னா ஹைப்போதலாமஸ் தான். ஓகேங்களா? பசி, தாகம், இதெல்லாமே கண்ட்ரோல் பண்றது ஹைப்போதலாமஸ் தான். ஓகேங்களா? இந்த பான்ஸ் என்ன பார்த்தீங்கன்னா சிறுமூளையினுடைய அந்த இணைப்புகளை இணைக்கும் நரம்பு நாரிழை பாலம் தான் பான்ஸ். நடுமூளை என்ன பண்ணு பார்த்தீங்கன்னா பார்த்தல் மற்றும் கேட்டல். பார்த்தல் மற்றும் கேட்டல் அன்னிச்சையில கட்டுப்படுத்தக்கூடியது நடுமூளை. பொதுவாக அன்னிச்சையில் மையம் கேட்டானா முகுளம் தான். பார்த்தல் மற்றும் கேட்டோட அன்னிச்சையில கட்டுப்படுத்துறது கேட்டானா நடுமூளை. அடுத்து தண்டுவடத்தின் சாம்பல் நிற பகுதியானது ஆங்கில எழுத்தான டேஸ் போன்று அமைந்துள்ளதுன்னா தண்டுவடத்தின் சாம்பல் நிற பகுதி ஆங்கில எழுத்து கெச் போன்று அமைந்துள்ளது.
மனித மூளையிலிருந்து உருவாகும் கபால நரம்புகள் அல்லது மூளை நரம்புகளோட எண்ணிக்கை எவ்வளவு கேட்கிறாங்க. மனித மூளை உருவாகும் கபால நரம்புகள் மூளை எவ்வளவு? 12 ஜோடி. தண்டுவட நரம்புகள் கேட்டாங்கன்னா 31 ஜோடி நரம்புகள். மனித மூளையிலிருந்து எவ்வளவு மூளை நரம்புகள் இருக்கு? 12 ஜோடி. தண்டுவட நரம்புகள் 31 ஜோடி. அடுத்து கிளர்ச்சி என்று பொருள்படும் கார்மன் என்னும் டேஸ் மொழியிலிருந்து கார்மோன் என்னும் சொல் உருவாயினா. கார்மன் என்னும் கிரேக்க மொழியிலிருந்து கார்மோன் என்னும் சொல் உருவாയത് பொருள் கிளர்ச்சி. அடுத்து ஆக்சின் என்ற சொல்லை ஹால் மற்றும் ஹாசன் ஸ்மித் ஆகியோர் அறிமுகம் செய்த ஆண்டு பார்த்தீங்கன்னா 1931. ஆக்சின் என்ற சொல்லை ஹால் மற்றும் ஹாசன் ஸ்மித் அறிமுகம் செய்த ஆண்டு 1931. ஏன்னா தாவர ஹார்மோன்ல முதன் முதலாக கண்டுபிடிக்கப்பட்ட ஹார்மோன் பார்த்தீங்கன்னா ஆக்சின் ஹார்மோன் தான். இது நுனி ஆதிக்கத்துக்கு முக்கிய பங்கு வகிக்கக்கூடிய ஒரு தாவர ஹார்மோன் ஆக்சின். ஓகே, கண்டிப்பா இந்த வீடியோ உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். சப்போர்ட் பண்ணுங்க, உங்க நண்பருக்கும் ஷேர் பண்ணுங்க. Thank you.